வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். எந்த விதத்துலையும் மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். பலன்களை மிகைப்படுத்தி பார்க்குவதில்லை. எப்படி வந்து ஒளி தத்துவம் வந்து கர்மாவாக மாறி அந்த கர்மா வந்து நம்ம வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்குதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்காரருக்கு ஜென்மசனி நடக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சனியே ராசிக்குள்ள இருந்தால் ஜென்மசனின்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனஸ்தானத்துல கேது இருக்கிறார். அட்டமாதிபதி அட்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகிற கன்னி ராசிக்குள்ள ராகு கேது கேதுவும் ரெண்டாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார். ஸோ தனஸ்தானத்துல ராகுவும் அஷ்டமத்துல கேதுவும் இருக்கிறாருங்க. இன்னுமே ஜென்மசனி தாக்கத்தை ஒண்ணுமே கடுமைப்படுத்துறதா இந்த காம்பினேஷன். ஸோ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இந்த மாத கடைசியில தான் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு போய் சில விஷயங்கள் சில பிராப்தங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ இது மாதிரி ஒரு இறுக்கமான ஒரு கடினமான சூழ்நிலைன்னு தான் சொல்லணும் கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சனியும் ராசியில, ரெண்டாம் இடத்துல ராகு, அஷ்டமத்துல கேது, மூன்றாம் இடத்துல ச குருங்கிறது ஒரு மாதிரியான காம்பினேஷன் தான். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து மூ இரண்டாம் இடம் தனஸ்தானத்துல வந்து உச்சம் பெறுறது நல்ல விஷயம். ஏன்னா சுக்கிரன் கும்பராசிக்கு ஜென்ம ராஜோகாதிபதியாகவும் இருக்கிறார். அடுத்து வரக்கூடிய புதனும் பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதியா இருக்கிறார். ஸோ புதனும் சுக்கிரனும் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனஸ்தானத்துல உச்சமும் நீச்சபங்கமும் பெறுவது ஒரு நல்ல விஷயம்தான். ஏப்ரல் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் வந்து மூன்றாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து ராஜோகாதிபதியோட சேர்ந்து இருப்பது அருமையான விஷயம். சேர்ந்து எட்டாம் வீட்டை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில விஷயத்தினால ஒரு பணம் வருதல், அடுத்தவங்க பணம் கொஞ்சம் வருதல், கடன் கடன் கொஞ்சம் அடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சில வெளிநாடு விஷயங்கள் வந்து நல்லா ஒரு ஆதரவான சில நற்செய்திகள் வர்றதுனால ஏதோ சில விமோச்சனம் நமக்கு கிடைக்குதுங்கிற மாதிரி சில விஷயங்கள், பத்து கதவு மூடி இருக்குன்னா ஒரு ரெண்டு கதவு திறந்ததுங்கிற மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். எப்பவுமே ராஜோகாதிபதியும் அடுத்த ராஜோகாதிபதியாக ஒன்று அண்ட் டூ ராஜோகாதிபதி ஓரளவுக்கு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்ந்து நல்ல வலுவாக இருக்கும் பொழுது நல்ல பலன்களை கொடுக்காது. தனஸ்தானத்திலே வரும்பொழுது கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கும்பராசிக்காரருக்கு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு விஷயம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, விசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அப்புறம் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான அமைப்பு இருக்குதுங்க. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுப விரயங்கள் செய்யக்கூடிய, இது ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க கிடைக்கவே மாட்டேங்கிற மாதிரி சில விஷயங்கள் வாங்கி ஒரு ஒரு லோன் போட்டோ ஏதோ ஒரு செலவோட செலவோட செய்து ஒரு வீட்டை வசதிப்படுத்திக்கிற மாதிரி அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டுங்க. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி தாக்கத்தில் வந்து இருக்கும் பொழுது இந்த மே ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகக்கூடிய குரு பயிற்சிக்கு ஒரு சாதகமான ஒரு குரு நாலாம் இடத்துக்கு வந்து பத்தாம் வீடை பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு தொழிலில் கொஞ்சம் மேன்மை பெறக்கூடிய விஷயங்கள், வாழ்க்கையில கொஞ்சம் பிரகாசம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. குரு சுக்கிரனும் புதனும் வந்து ஒண்ணுக்கு ஒன்று சேர்ந்து இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பது வந்து ஒரு நல்ல காம்பினேஷனா இருக்குதுங்க. என்னதான் ராகுவோட சேர்ந்தாலும் பலன்கள் சற்று குறைமே ஒழிய ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்காதுங்கிறதா நம்ம வந்து இந்த ஏப்ரல் மாத பலனாக கும்பராசிக்காரர்களுக்கு எடுக்கணும். ஸோ இது வரைக்கும் அஷ்டம சனியில ஜென்மசனி தாக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்கள் கொஞ்சம் இந்த மாதத்துல பலன் அடைந்து கொஞ்சம் சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.